ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, இறைவனுக்கு நீங்கள் பிரியமானவர்கள். தியான வசனம் இணைச்சட்டம் அதிகாரம் முப்பத்தி மூன்று வசனம் பனிரெண்டு. பென்யமீனை குறித்து அவர் கூறியது, ஆண்டவரின் அன்புக்கு உரியவன், அவரால் அவன் பாதுகாப்புடன் வாழ்வான், எக்காலமும் அவனை அவர் அரவணைத்து காப்பார், அவர் தம் கரங்களுக்கிடையே அவன் வாழ்வான். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளில் இறைவன் உங்களுக்கு பென்யமீனை குறித்து, கடவுளுக்கு பிரியமானவன், அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்ற வாக்குத்தத்தத்தை அளிக்கின்றார். நீங்கள் கடவுளுக்கு பிரியமானவராக இருப்பதால் அவருக்குள் நீங்கள் பாதுகாப்பாய் இருப்பீர்கள் என்பது நிச்சயம். பென்யமீனின் ஆசீர்வாதம் இன்று உங்கள் மீது வரட்டும். பென்யமீன் யாக்கோபின் கடைசி மகன், குடும்பத்தில் இளைய மகன் என்பதால் அவன் யாக்கோபால் அதிகமாய் நேசிக்கப்பட்டான். கடவுளும் அவனை அதிகமாய் நேசித்தார். அவன் கடவுளுக்கு பிரியமானவன் என்று அழைக்கப்பட்டான். கடவுள் அவனுக்கு சுகத்தையும் பாதுகாப்பையும் கொடுத்து எல்லா எதிரிகளிடமிருந்தும் அவனை பாதுகாத்தார். பிரியமானவர்களே, இறைவன் உங்களுக்கும் அதே ஆசீர்வாதத்தை தருவார். கடவுள் நம்மை அவருடைய சிறு பிள்ளையாக நினைத்து நம்மை அதிகமாய் நேசிக்கின்றார். ஆகையினால்தான் கடவுள் உங்களை பார்த்து நீ எனக்கு பிரியமானவன், பிரியமானவள் என்று கூறுகின்றார். நீங்கள் அவருடைய அன்பை உணர்ந்து உங்கள் வாழ்நாள் முழுவதும் அவரது அன்பை கனம் பண்ணுகின்றீர்களா? ஆழ்ந்த அன்போடு அவரது கரத்தை பிடித்து கொள்ளுங்கள். நாம் இறைவனிடம் நமது அன்பை காட்டும்போது இறைவனுடைய உள்ளம் மகிழ்கின்றது. அவரது மகிழ்ச்சி நம் தலையின் மீது ஆசீர்வாதங்களை தங்கும்படி செய்கின்றது. நம்முடைய அன்பான சிறு குழந்தைகளை நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கவனமாக பார்த்து கொள்கின்றோம். அதுபோலவே நம்முடைய இறைவனும் நம்முடைய எல்லா தேவைகளையும் கவனமாய் கவனித்துக் கொள்வார். இறைவன் அவருடைய அன்பினால் உங்களை தாங்கி உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை காத்து சுமந்து தப்ப பண்ணுவார்.
இறைவன் உங்களை நாள் முழுவதும் பாதுகாப்பார். அவரே உங்களை காக்கின்றவராக இருப்பார். நாம் எல்லா காரியங்களிலும் கடவுளை பிரியப்படுத்துவது எப்படி என்பது குறித்து விவிலியத்தில் வாசிக்கின்றோம். வாழ்க்கையை லகுவாக்கிக் கொள்ளும்படி பல காரியங்களை செய்யும்படியான சோதனைகள் நமக்கு வரக்கூடும். நமக்கே சரியில்லாத வழி என்று தெரிகின்ற தவறான வழியில் நேர்மையற்ற முறையில் ஏமாற்றி அல்லது விரைவாக பணம் சம்பாதிக்கும்படி நாம் சோதிக்கப்படலாம். லஞ்சம் வாங்குவது, பதவி உயர்வுக்காக பொய் கூறுவது, தேர்வுகளில் ஏமாற்றுவது, போலியான நடத்தை இவற்றை செய்யும்படியான சோதனைகள் வரலாம். அவையெல்லாம் ஆண்டவரின் பார்வையில் தவறானவை. இதை யாரும் பார்க்கவில்லை, இதை குறித்து கேள்விப்படவில்லை, பிறகு எப்படி மற்றவர்களுக்கு தெரியும் என்று நாம் நினைக்கலாம். விவிலியத்தில் இறைவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்த தாவீதின் வாழ்க்கையை குறித்து வாசிக்கின்றோம். சவுல் ராஜாவை காட்டிலும் தாவீதுக்கு கனமும் புகழும் இருந்தபடியினால் தாவீதை கொன்று போட சவுல் விரும்பினார். அவரை அழித்து போட இயன்ற அளவு முயற்சித்தார். சவுலை கொன்று போட தாவீதுக்கு வாய்ப்பு வந்தபோதும் அவர் அவ்வாறு செய்யவில்லை. சவுலின் தொந்தரவுக்கு தாவீது முற்றுப்புள்ளி வைத்திருக்க முடியும். ஆனால் அவர் இவர் இறைவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், ஆகவே நான் அவர் மேல் கைபோடக்கூடாது என்று கூறினார். தாவீது இறைவனுடைய பார்வைக்கு பிரியமானதை செய்தபடியினால் சவுலும் அவர் மனிதரும் தாவீதுக்கு தீங்கு செய்யாதபடி காத்தார். தாவீது பொறுமையாக இருந்தபடியினால் இறைவன் அவரை கனப்படுத்தி ஏற்ற சமயத்தில் அவரை ராஜாவாக்கினார். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தானமும் தியானமும் உமது சமூகத்தில் பிரியாதிருப்பதாக என்று தாவீது ஜெபித்தார். ஆகவே நம்முடைய ஒவ்வொரு வார்த்தையும் செய்கையும் ஆண்டவரின் பார்வைக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். யார் பார்க்கின்றார்களோ இல்லையோ, இறைவன் எப்போதும் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவரது பார்வையில் நாம் பிரியமானவர்களாக இருந்தால் அவர் நமக்கு கேடகமாகி நம்மை பாதுகாப்பார். நாம் அவருக்குள் பாதுகாப்பாக இருப்போம். என் வாழ்க்கை வசதியாக இருக்குமா? இந்த பதவி உயர்வு எனக்கு கிடைக்குமா? நான் செழிப்பாக இருப்பேனா என்பது போன்ற கேள்விகளை நாம் கேட்டு குழப்பமடைய தேவை இருக்காது. ஆண்டவரின் பார்வைக்கு நாம் பிரியமாக இருந்தால் அவர் நம்மை சுகமாய் காத்துக்கொள்வார். தாவீது மக்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினார் என்று விவிலியத்தில் கூறப்பட்டுள்ளது. நம்முடைய இருதயங்களும் செய்கைகளும் இறைவனுக்கு பிரியமானவையாக இருக்கும்படியாக காத்துக்கொள்வதற்கு நாம் பிரயாசப்படுவது முக்கியம். அப்போது நாம் அவருக்குள் பாதுகாப்பை கண்டடைவோம். அவர் நமக்கு கேடகமாக இருந்து நம்மை பாதுகாப்பார். பிரியமானவர்களே, இறைவனுக்கு பிரியமானவற்றை செய்ய இன்றே அர்ப்பணித்து அவரது வழிகாட்டுதலை வேண்டி ஜெபிப்போம். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் தேவனே, நீர் என்னை எத்தனை அதிகமாய் நேசிக்கின்றீர் என்பதை வெளிப்படுத்தியமைக்கு நன்றி. என்னை பிரியமானவன், பிரியமானவள் என்று அழைத்ததற்காக உமக்கு சோஸ்திரம். அப்பா, என் வாழ்நாள் முழுவதும் உம் கரத்தை பற்றி பிடித்து கொள்ளவும் என் முழு இருதயத்துடனும் முழு ஆத்துமாவோடும் உம்மை நேசிக்கவும் கிருபை தாரும். உமது அன்பிற்கு நான் உண்மையாய் இருக்க கிருபை செய்தருளும். என் வாழ்வின் அற்புதமான காரியங்களை செய்தருளும். உமக்கு பிரியமானவற்றை செய்ய என்னை அர்ப்பணிக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளும் செய்கைகளும் உமக்கு பிரியமானதாய் இருப்பதாக. இருதயத்தில் உண்மையோடு உம் பார்வைக்கு நலமானவற்றை நான் செய்யட்டும். நான் செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் நீரே எனக்கு வழிகாட்டி உதவுவீராக. எனக்கு எந்த சோதனைகள் வந்தாலும் அவற்றை மேற்கொள்வதற்கான ஞானத்தை தந்து உமக்கு பிரியமானவற்றை மட்டுமே நான் செய்வதற்கு உதவும். ஆண்டவரே, தயவாய் எனக்கு கேடகமாக விளங்கி என்னை காத்துக்கொள்ள வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஆமேன். இந்த நாள் விசுவாசத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.